Bringing you the news from across Sri Lanka and around the world, live from the News First Center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்தா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மீனவர்களின் உரிமைகளை பாதுகாக்க அரசாங்கம் எப்போதும் முன்னிற்கும். இம்முறை வரவு செலவு திட்டம் சாதாரண பொதுமக்களை இலக்காக கொண்டது, பிரதமர் யாழ்ப்பாணத்தில் தெரிவிப்பு. இந்தியாவில் தலைமறைவாகியுள்ள சில குற்றவாளிகள் விரைவில் நாட்டுக்கு அழைத்து வரப்படுவார்கள், போலீசார் தெரிவிப்பு. போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் செயற்பாடுகளை மிக உன்னிப்பாக அவதானிப்பதற்காக புதிய வேலை திட்டம். பயிரிடப்படாத அனைத்து காணிகளிலும் பயிரிடும் தேசிய வேலை திட்டம் ஆரம்பம்.
இனி விரிவான செய்திகள். அதிசிறந்த தரமான கல்வியை அனைவருக்கும் சமமாக வழங்குவதற்காக கல்வி மறுசீரமைப்பை தமது அரசாங்கம் மேற்கொள்ள உள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணத்தில் இன்று தெரிவித்தார். யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டு யாழ் இந்து கல்லூரிக்கு இன்று காலை சென்றிருந்த போதே பிரதமர் இதனை கூறினார்.
யாழ்ப்பாணத்திற்கான விஜயம் மேற்கொண்டுள்ள பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு இன்று காலை சென்றிருந்தார். பாடசாலைக்கு சென்ற பிரதமர் மைதானத்தில் விளையாட்டுகளில் ஈடுபட்டிருந்த மாணவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் குறை நிறைகளையும் கேட்டறிந்து கொண்டார்.
Hard practice for that means.
பிரதமர் யோகா பயிற்சிகளில் ஈடுபட்டிருந்த மாணவர்களோடு கலந்துரையாடியதன் பின்னர் கல்லூரியில் அமைந்துள்ள அருங்காட்சியகத்தையும் பார்வையிட்டார். நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் உள்ளிட்டோரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது பாடசாலை சமூகத்தினரினால் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் நினைவு சின்னம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
As a government, we are very focused on education. I think I don't need to tell the people of Jaffna the importance of education.
அரசாங்கம் என்ற ரீதியில் நாம் கல்வியில் அதிக கவனம் செலுத்தியுள்ளோம். கல்வியின் முக்கியத்துவம் தொடர்பில் யாழ்ப்பாண மக்களுக்கு கூற வேண்டிய தேவை இல்லை என நினைக்கின்றேன்.
Jaffna has always been a center of good education. But we need to make sure that this culture is not just that we are not just speaking about our past glories, but that we now invest in the future as well.
சிறந்த கல்விக்கான ஒரு இடமாக Yazhpanam அமைந்துள்ளது. ஆனாலும் இந்த கலாசாரம் மற்றும் கடந்த காலத்தை போற்றுவது மாத்திரமின்றி எதிர்காலத்துக்கான முதலீட்டை செய்வதும் உறுதிப்படுத்த வேண்டும்.
We need to make sure that education becomes a priority in our society and that we invest in good education, and this is the intention of our government.
எமது சமூகத்தில் கல்விக்கு முக்கியத்துவம் வழங்குவதை நாம் உறுதி செய்ய வேண்டும். கல்வியில் முதலீடு செய்ய வேண்டும். இதுவே எமது அரசாங்கத்தின் நோக்கமாகும். இதனூடாக பாடசாலைகளுக்குள் சிறந்த கல்வி அனைத்து மாணவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தும் நோக்கில் கல்வி முறைமையில் குறிப்பிடத்தக்க மறுசீரமைப்புகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளோம்.
We are planning substantial reforms to the education system, make sure that every child has access to an excellent education system within the school.
மாணவர்கள் இன்று மேலதிக வகுப்புகளில் தங்கியுள்ளதை குறைப்பதற்கான ஒரே வழியாக இது அமைந்துள்ளது.
That is the only way that we can reduce the reliance that students today have on education, on tuition.
எந்தவொரு மாணவரும் பாடசாலையை விட்டு இடைவிலகவோ அல்லது ஒரு மாணவரையும் விட்டுவிடவோ முடியாத அளவுக்கு எமது கல்வி முறைமை இருக்க வேண்டும் என்பதை நாம் உறுதிப்படுத்த வேண்டும்.
We want to make sure that our education system does not let any child drop out of school, that we leave no child behind.
அதிசிறந்த தரமான கல்வி முறைமை எனும் எமது கனவு யாழ் Hindu கல்லூரி மாணவர்களுக்கானது மாத்திரமல்ல, இந்த நாட்டில் உள்ள அனைத்து மாணவர்களுக்குமானது.
Our dream is not only for the students of Jaffna Hindu College, but every child in our country to benefit from a high quality education system.
கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் வடமாகாணத்தில் உள்ள உங்களுடனும் ஏனையவர்களுடனும் கலந்துரையாட எதிர்பார்க்கின்றேன்.
I look forward to discussing with you and others in the Northern Province our plans for this education reform.
இந்த மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதுடன் நீங்களும் எம்முடன் இணைந்து கொள்வீர்கள் என நம்புகின்றேன். கல்வியினூடாக சிறந்த ஒழுக்கத்தை கொண்ட சமூக பொறுப்புணர்வு மிக்க நாட்டின் சிறந்த தலைவர்களை கொண்ட பிரஜைகளை உருவாக்குவதே எமது தேவையாக இருக்கின்றது.
I know that you will partner with us in making sure that these reforms become a reality. We want through education to be able to produce citizens who are ethical, who are socially responsible, and who are leaders for this country.
இதனிடையே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கோப்பாய் ஆசிரியர் கலாசாலைக்கு இன்று சென்று புனரமைக்கப்பட்ட நூலகத்தை திறந்து வைத்தார்.
பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலும் கலந்து கொண்டிருந்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் வட்டுக்கோட்டை தொகுதியின் ஏற்பாட்டில் வழகம்பரையில் இந்த மக்கள் சந்திப்பு நடைபெற்றது.
செய்ய போற முழுமையாக நடைபெறும் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பெண்களாக தான் இருக்கிறார்கள். தீர்வு காணவும் பயப்படுகிறார்கள். அந்தந்த நேரத்தில் அது கிடைக்கும்.
මෙච්චර කාලයක් අපේ රටේ සංවර්ධනය කියලා සිද්ධ වුණාට ඒක සියලු පැතිවලට සමානව ලැබුණේ නැහැ. ඒ නිසා තමයි අපේ ආණ්ඩුව මේ පාරත් එන සතියේ අපි ඉදිරිපත් කරන අයවැය තුලත්, අපේ පළවෙනි අයවැය තුලත් අපි පොදු ජනතාව මුල් කරගත්ත, මේ රටේ පුරවැසියා, සාමාන්‍ය පුරවැසියා ෆෝකස් කරගත්ත අයවැයක් සහ සැලැස්මක් අපි ඉදිරිපත් කරන්නේ.
இவ்வளவு காலமும் நமது நாட்டில் அபிவிருத்தி இடம்பெற்றாலும் அது அனைத்து பகுதிகளுக்கும் சமமாக கிடைக்கப்பெறவில்லை. எனவேதான் எதிர்வரும் வாரம் முன்வைக்கப்படவுள்ள எமது அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டத்திலும் பொதுமக்களை முன்னிலைப்படுத்தியுள்ளோம். எனவே நாம் வந்த முதல் நாளில் இருந்தே இந்த நாட்டில் பாரிய பொருளாதார பிரச்சினை இருந்தாலும் கூட மக்களுக்கு தேவையானவற்றை வழங்க நாம் முயற்சி செய்கின்றோம்.
ඉතින් ඒ නිසා තමයි අපි ආපු මුල් දවසේ ඉඳලම මේ රටේ තිබ්බ විශාල ඒ ආර්ථික අපහසුතාවය තිබ්බත් ජනතාවට අවශ්‍ය වන දේවල් ලබා දෙන්න අපි උත්සාහ කරේ.
இன்று விவசாயிகளுக்கு தமது நெல்லை சந்தைப்படுத்துவதற்கு நியாயமான விலையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. நுகர்வோரும் நியாயமான விலையில் அரிசியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நிர்ணய விலையை பெற்றுக் கொடுத்துள்ளோம்.
අද අපිට පුළුවන් වෙලා තියෙනවා ගොවියට ඒ වී විකුණන්න සාධාරණ මිලක් කාලයකට පස්සේ පටන් අරගෙන තියෙනවා.
தற்போது அரச நெற்களஞ்சிய சாலைகளில் விவசாயிகள் தமது நெல்லை வழங்க ஆரம்பித்துள்ளனர். நீண்ட காலத்தின் பின்னர் அரச நெற்களஞ்சிய சாலைகளில் நெல் சேகரிப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எமக்கு தெரியும், வடக்கில் மீனவர்கள் பாரிய பிரச்சினைகளை எதிர்கொண்டுள்ளனர்.
ඒවට හාල් එකතු වෙන්න පටන් අරගෙන තියෙනවා. අපි දන්නවා විශේෂයෙන්ම උතුරේ ධීවරයන්ට විශාල ගැටලු ගණනාවක් තියෙනවා.
அவர்களுடைய ஜீவனோபாய தொழிலை முன்னெடுத்துச் செல்ல பல்வேறு சவால்கள் காணப்படுகின்றன.
සම්ප්‍රදායික ඒ රැකියාව කරගෙන යන්න විවිධ බාධා, විශේෂයෙන්ම ඉන්දියාවෙන් එන ධීවරයන්ගෙන් ඒගොල්ලන්ට විශාල තර්ජන ගණනාවක් තියෙනවා.
குறிப்பாக இந்தியாவிலிருந்து வரும் மீனவர்களின் அச்சுறுத்தல் பாரிய அளவில் இருக்கின்றது. எமது மீனவர்களின் உரிமைகளுக்காகவும் அவர்களை பாதுகாப்பதற்காகவும் எமது அரசாங்கம் முன்னிற்கும்.
අපේ ධීවරයන්ගේ අයිතිවාසිකම වෙනුවෙන්, ඒක රැක ගැනීම වෙනුවෙන් අපේ ආණ්ඩුව පෙනී ඉන්නවා.
இன்றைக்கு இருக்கின்ற இந்த போதைப் பொருளிலிருந்து எங்களுடைய இளம் தலைமுறை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா இல்லை வேண்டும் என்கின்ற சோகங்கள் தான் எங்களுடைய மனசுங்களிலிருந்து வருது. ஆனாலும் கூட கடந்த காலத்து அரசியல்வாதிகள் உண்மையிலேயே இந்த போதைப் பொருளை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் போஷித்து அதிகரித்தவர்களாகவே காணப்படுகின்றார். அந்த நிலைமை எதிர்வரும் காலங்களில் முற்று பெறப் போகின்றது. பின்தங்கிய பிரதேசங்களாக இருக்கின்ற வறுமை கோட்டின் கீழ் வாழுகின்ற அல்லது வறுமை கீழ் வாழுகின்ற அனைத்து மக்களையும் மேலே உயர்த்துகின்ற வேலைகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் வேலை திட்டங்களை வகுத்திருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, நேற்று இலங்கையில் அதாவது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது மாவட்ட அபிவிருத்தி சபை குழு கூட்டம். அந்த கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற போது அனுரத்தோழர் அங்கிருந்து கோல் பண்ணி சொல்றார், இதோ யாழ் மாவட்டத்திற்கு ஒரே ஒரு வேலை திட்டம் ஒன்று செய்யுங்க, நல்ல வேலை திட்டம் செய்யுங்க, நான் உங்களுக்கு 500 மில்லியன் காசு அனுப்புறேன்னு சொல்றார். 500 மில்லியனுக்கான. அது மாத்திரமல்ல, மற்ற ஏனைய வேலைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஏனைய அமைச்சர்கள் ஊடாக வேலைகள் இடம்பெறுகின்றது. அந்த வேலைகளுக்கெல்லாம் பிரம்பாக ஸ்பெஷல் கிராண்டாக 500 மில்லியன் ரூபாய் கிடைத்திருக்கின்றது.
நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை செயற்படுத்த வேண்டும் என்று சொல்லி மனசார வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். 10 to 25, lot of experience, ma'am. Please accept. Please, ma'am. 6,000, only 6,000 தான் மிஸ் பெற்றுக்கொண்டு யாரோ ஒரு ஆள் தமிழ போட்டு நாங்கள் ப்ளீஸ் எங்களை வந்து
இதனிடையே பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பங்கேற்ற தேசிய மக்கள் சக்தியின் உடுவில் தொகுதி மக்கள் சந்திப்பு ஏழாலையில் இன்று மாலை நடைபெற்றது.
குடியரசு பிரதமர் மற்றும்
யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் பயணித்த கார் யாழ் சாவகச்சேரி தனங்கிழப்பு பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினரின் கார் முன்னால் சென்று கொண்டிருந்த வட்ட ரக வாகனத்துடன் மோதியதில் விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் பாராளுமன்ற உறுப்பினர், அவரது உதவியாளர், சாரதி உள்ளிட்ட மூவர் காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் சிகிச்சை பெறுபவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் நியூஸ் பஸ்டுக்கு தெரிவித்தார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இதனிடையே விபத்துக்குள்ளாகி காயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரனை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சென்று பார்வையிட்டார். இதன்போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர்.
பிரதான அனுசரணை.
உண்மையான அன்லிமிட்டெட் பிளான் என்றால் டயலாக் மாத்திரமே.
செய்திகள் தொடர்கின்றன. பல்வேறு குற்றங்களை செய்து தற்போது தலைமறைவாகியுள்ள பல குற்றவாளிகளை விரைவில் இந்தியாவிலிருந்து அழைத்து வரவுள்ளதாக போலீசார் இன்று தெரிவித்தனர்.
நாட்டில் குற்ற செயல்களை குறைப்பதற்காக எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெளிவுபடுத்தினார்.
වසරේ මේ වන විට සංවිධානාත්මක වෙඩි තබා ගැනීමේ සිදුවීම් 7ක් වාර්තා වුණා.
திட்டமிட்ட வகையில் துப்பாக்கிச்சூடு நடத்திய 7 சம்பவங்கள் இந்த வருடத்தில் இடம்பெற்றுள்ளன.
මුළු වෙඩි තබා ගැනීම සිදුවීම් 13ක් තමයි වාර්තා වුණේ. සංවිධානාත්මක වෙඩි තබා ගැනීම සිදුවීම් 7න් පුද්ගලයන් 9 දෙනෙක් මිය යාමක් සහ පුද්ගලයන් 1 දෙනෙක් තුවාල ලැබීමක් සිදු කළා.
மொத்தமாக 13 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் பதிவாகின. திட்டமிட்ட 7 துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களில் 9 பேர் உயிரிழந்துள்ளனர்.
ඒ වගේම මෙම වෙඩි තබා ගැනීමේ සිදුවීම් සඳහා සහාය වුණු, ඒ වගේම වෙඩික්කරුවන් වශයෙන් සහභාගී වුණු, ඒ වගේම නොයෙකුත් ආකාරයෙන් කුමන්ත්‍රණයන් සිදු කළ සැකකරුවන් 30 දෙනෙක් මේ විට අපි අත්අඩංගුවට ගැනීමක් සිදු කරලා තියෙනවා.
அத்துடன் இந்த சம்பவங்கள் தொடர்பில் நாம் 30 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளோம். அதேபோன்று பல்வேறு குற்றச்செயல்களை செய்து தற்போது வெளிநாடுகளில் பலர் தலைமறைவாகியுள்ளனர். குறிப்பாக அவ்வாறு இந்தியாவில் தங்கியுள்ள சிலரை விரைவில் நாட்டுக்கு அழைத்து வருவதற்கான முயற்சிகளும் தற்போது இடம்பெறுகின்றன.
එමෙන්ම මෙම කාලය තුළ සිදු කරන ලද මෙහෙයුම් මගින් කීප අපරාධකරුවන් කිහිප දෙනෙක් ශ්‍රී ලංකාවට ගැනීමට අවශ්‍ය කරන වැඩපිළිවෙළ මේ වනවිට සකස් කරමින් පවතිනවා.
இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவின் பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்கவிற்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதா என ஊடகங்கள் கேள்வி எழுப்பின.
ඩේසි ෆොරස්ට් නැමැති කාන්තාව යෝෂිත රාජපක්ෂ විසින් සිදු කරන ලද ක්‍රියාවලියේ සැකකරුවෙක් වශයෙන් නම් කිරීම සඳහා නීතිපතිවරයා විසින් දැනුම් දී තිබෙන බවත්, ඊට අදාළ කටයුතු අද දින කඩුවෙල මහේස්ත්‍රාධිකරණයේ සිදු කරන බවටත් මම දැනුම් දුන්නා.
டேசி ஃபொரஸ்ட் விக்ரமசிங்க என்ற பெண்ணை யோசித்த ராஜபக்சவினால் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாட்டின் சந்தேக நபராக பெயரிடுவதற்கு சட்டமா அதிபரினால் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அதற்கான விடயங்கள் கடுவலை நீதிமன்றத்தினால் முன்னெடுக்கப்படுவதாகவும் நான் அன்று கூறினேன்.
එමෙන්ම මම එහිදී ඉතා පැහැදිලි වචනයෙන් ප්‍රකාශ කළා මේ වන විටත් ඩේසි ෆොරස්ට් නැමැති කාන්තාව සඳහා විදෙස් ගමන් තහනමක් ලබාගෙන තිබෙන බවට.
தற்போது கூட டேசி ஃபாரஸ்ட் என்ற பெண்ணுக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளதாக நான் கூறினேன்.
මේ වන විටත් යනු එදා දින උදෑසන 11ක් පමණ මම ඒ ප්‍රකාශය කළේ.
தற்போது கூட என்பது அன்று முற்பகல் 11 மணி அளவிலே நான் அந்த அறிவிப்பை வெளியிட்டேன்.
12 වන විටත් එම කාන්තාව සඳහා විදෙස් ගමන් තහනමක් ලබා දීලා තිබුණා.
அந்த வேளையிலும் அவருக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. எனவே நான் அன்று கூறியதைப் போன்று தற்போதும் கூட அவருக்கு வெளிநாட்டு பயணத்தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ඒ තහනම මම හිතන්නේ ඔබට බලන්න පුළුවන්. මේ වන විටත් එම කාන්තාව සඳහා විදෙස් ගමන් තහනමක් ලබා දීමක් ලද පරිදි මෙම කාන්තාවට මේ වන විටත් නිකුත් කර විදෙස් ගමන් තහනමක් ලබා දීලා තියෙනවා.
இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டியான டெசி ஃபாரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிராக சட்டமா அதிபரினால் கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. நிதி தூய்தாக்கல் தடுப்பு சட்டத்தின் கீழ் குற்றங்கள் இழைக்கப்பட்டமை உள்ளிட்ட 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் குறித்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. 500 லட்சம் ரூபாவுக்கும் அதிகமான தொகைக்கு ரத்மலானை, ஸ்ரீமல் உயன தெஹிவள பகுதிகளில் காணி உள்ளிட்ட சொத்துக்களை கொள்வனவு செய்தமை தொடர்பில் குறித்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. யோசித ராஜபக்ச கடந்த ஜனவரி 25ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். சிறிமல் உயனவில் உள்ள 34.5 பர்ச்சஸ் காணி 360 லட்சம் ரூபாவுக்கும் அதிக தொகையினை பயன்படுத்தி கொள்வனவு செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அன்றைய தினம் மாலை கொழும்பு மேலதிக நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது யோசித ராஜபக்ச ஜனவரி 27ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் அவர் ஜனவரி 27ஆம் தேதி பிணையிலும் விடுவிக்கப்பட்டார்.
போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் செயற்பாடுகளை மிக உன்னிப்பாக அவதானிப்பதற்காக புதிய வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு பாராளுமன்ற விவகாரங்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. தாம் பணியாற்றும் போலீஸ் எல்லை பகுதிக்குள் போதைப்பொருள் கடத்தலை ஒழித்தல், துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களை கட்டுப்படுத்தல் ஆகிய செயற்பாடுகள் போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள பிரதான கடமைகளாகும் என அமைச்சர் ஆனந்த் விஜயபால குறிப்பிட்டார். குறித்த பொறுப்புகள் உரிய முறையில் நிறைவேற்றப்படுகின்றதா என பதில் போலீஸ் மா அதிபரினால் மாதாந்தம் மீளாய்வு செய்யப்படும் என அமைச்சர் கூறினார். மக்களுடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்ளுதல் மற்றும் போலீஸ் எல்லை பகுதிக்குள் அமைதியை பேணுவதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டியதும் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் கடமைகளில் உள்ளடங்குவதாக அமைச்சர் தெரிவித்தார். இந்த பொறுப்புகளை கடைபிடிக்க தவறும் மற்றும் திட்டமிட்ட குற்றவாளிகளுடன் தொடர்புகளை பேணும் எந்தவொரு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கும் எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அமைச்சர் வலியுறுத்தினார். புதிய அரசாங்கம் சட்டத்தை மதிக்கும் நட்புறவான போலீஸ் சேவையை நிறுவுவதில் உறுதியாக இருப்பதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்தார். பூனாகலை கபரகல மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட 50 குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு ஒரு வீட்டினை நிர்மாணிப்பதற்கு தலா 2.8 மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக பெருந்தோட்டம் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவிக்கின்றார். மாக்காந்த தேயிலை தொழிற்சாலையில் கடந்த 2 வருடங்களாக தங்கியுள்ள மக்களுக்கு வீடுகள் நிர்மாணிப்பது தொடர்பிலான கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
பூனாகலை கபரகலை மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட 50 குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு வீடுகளை நிர்மாணிப்பது தொடர்பிலான கலந்துரையாடல் பெருந்தோட்டம் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தியத்தலாவ ராணுவ முகாமில் சிரேஷ்ட உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
අවුරුදු ගානකට ඉස්සල්ලා නාගාරම සිදු වෙලා අර එහා පැත්තේ තියෙන වසන්ත මූර්ති කර්මාන්ත ශාලාවේ දැන් අවුරුදු ගාණක් ඔය දරු පැටවු එක්ක ඉන්නවා.
பல வருடங்களுக்கு முன்னர் மண் சரிவு ஏற்பட்டு அந்த பக்கத்தில் மூடியுள்ள தேயிலை தொழிற்சாலையில் பல வருடங்களாக பிள்ளைகளுடன் வாழ்ந்து வருகின்றனர். கடந்த காலத்தில் உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கவில்லை.
නමුත් පහුගිය කාලේ ඔබේ ප්‍රශ්නට නිසි විසඳුමක් ආවේ නෑ.
அப்போது இருந்த ஆட்சியாளர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை.
ඉතින් පහුගිය මැතිවරණ සමයන් වලත් අපි දිගින් දිගටම මේ සම්බන්ධයෙන් මාධ්‍යයට කරුණු කිව්වා.
உங்களுக்கு மாத்திரமில்லை, இந்த பிரச்சனையை எதிர்நோக்குகின்ற பலர் இந்த நாட்டில் உள்ளனர். கடந்த நாட்களில் அமைச்சில் நாம் கலந்துரையாடினோம்.
අදාළ රාජ්‍ය ආයතන වලට කරුණු කිව්වා.
இந்த பகுதியில் 51 குடும்பங்கள் உள்ளதை போன்று கேகாலை மாவட்டத்தில் ஏற்பட்ட மண் சரிவினால் 22 குடும்பங்கள் உள்ளனர்.
නමුත් ඒ කාලේ තිබුණු පාලකයන්ගෙන් මේ සඳහා උත්තරයක් සපය ගන්න බැරි වුණා. ඔබ තමුන්නාන්සලට විතරක් නෙවෙයි මේ ප්‍රශ්නෙට ගොදුරු වෙච්ච විශාල පිරිසක් රටේ ඉන්නවා.
10 வருடங்களுக்கு அதிக காலம் தற்காலிக கூடாரங்களில் அவர்கள் வசித்து வருகின்றனர்.
අපි පහුගිය දවස්වල අමාත්‍යාංශ සාකච්ඡා කළා.
அங்குள்ளவர்களுக்கும் இங்குள்ள எமது மக்களுக்கும் வீடுகளை நிர்மாணித்து அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் கீழ் விரைவாக தமக்கென்று வீட்டினை வதிவிடமாக கொள்ள வேண்டும் என கலந்துரையாடலில் ஈடுபட்டோம்.
මේ ප්‍රදේශයේ මේ පවුල් 51ක් ඉන්නවා වගේ කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ සාමසල කන්ද නායාමත් එක්ක එතනත් පවුල් 22ක් ඉන්නවා. දැන් අවුරුදු 10කට වඩා කාලයක් කූඩාරම්ගත වෙලා ඉන්නවා.
அதனாலேயே இந்த நிர்மாண பணிகளை ஆரம்பிப்பதற்கான விடயம் தொடர்பில் கலந்துரையாட பூனாகலைக்கு நாம் வருகை தந்தோம்.
ආන්නේ එතන අයටයි මෙතන ඉන්න අපේ ජනතාවටයි දෙගොල්ලන්ටම මේ නිවාස ටික හදලා අනුර කුමාර දිසානායක අපේ ජනාධිපතිතුමාගේ රජය යටතේ ඉක්මනින් තමන්ටම කියලා නිවාසයක පදිංචි කරන්න ඕන කියලා අපි සාකච්ඡාවක නිරත වුණා.
அந்த கலந்துரையாடல்களில் கலந்துரையாடி இங்குள்ள 51 வீடுகளை உடனடியாக நிர்மாணிக்க தீர்மானித்துள்ளோம். அதற்கு நாங்கள் ஒரு வீட்டிற்கு 28 லட்சம் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம். அதனால் வீடுகளுக்கு 1428 லட்சம் ரூபாய் நிதியை நாம் ஒதுக்குவோம். அதற்கு மேலதிகமாக இதற்கு உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்த வேண்டும், மின்சாரம் வழங்க வேண்டும், வீதிகளை வழங்க வேண்டும், குடிநீர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்.
ඒ අනුව තමයි අද මේ පූනාගල මේ ප්‍රදේශයට අපි ඔක්කොම ආවේ. මේ කාර්යය ඉක්මනින් ආරම්භ කරන්න අදාළ කටයුතු ටික සාකච්ඡා කරගන්න.
அதற்கும் ஒரு வீட்டிற்கு 4 லட்சம் ரூபாய் ஒதுக்கியுள்ளோம்.
මේ විදිහටම අපේ තවත් කණ්ඩායමක්
200 லட்சம் ரூபாய் நிதியை இதற்காக பெற்றுக்கொள்ள உள்ளோம்.
අර කියපු සාමසල කන්ද ප්‍රදේශයේ මේ අවතැන් වෙලා ඉන්න පවුල් 22 සඳහා නිවාස හදන්නත් මේ වගේම සාකච්ඡාවක් යනවා.
பாதியில் நிர்மாணித்து விட்டு செல்வதற்கான எதிர்பார்ப்பு எம்மிடமில்லை. தருவதனை நன்றாக நிர்மாணித்து மக்களுக்கு வழங்க வேண்டும். வீட்டினை நிர்மாணித்த பின்னர் வீட்டிற்கான உரிமையும் அவசியம் அல்லவா?
ඉතින් මෙතෙන්දී ඔබ තමුන්නාන්සලාට මතක් කරන්න ඕනේ, මෙතනට මේ දක්වා අපි ආවේ අදාළ සාකච්ඡා නිලධාරි මට්ටමින් සාකච්ඡා ගණනාවක් සිද්ධ කරලා තමයි මේ මට්ටමට ආවේ.
அந்த உரிமையையும் வழங்குவதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். அதே போன்று தொடர்ச்சியாக நாம் அமைச்சுடன் கலந்துரையாடி வருகின்றோம். 2025 இந்த வீடுகளுக்கு மேலதிகமாக 5400 வீடுகள் இந்தியாவின் நிதி உதவியுடனும் இலங்கை அரசாங்கத்தின் உதவிகளையும் போட்டு நாம் நிர்மாணிக்க தயாராகி வருகின்றோம்.
එතකොට මේ ස්ථානෙටම අපේ ගරු ආණ්ඩුකාරතුමා පහුගිය දවස්වල ආවා. ඇවිල්ලා සමහර තීන්දුව තීරණ ගත්තා. මේවා අපිට වාර්තා කරා.
இங்குள்ள 51 குடும்பங்களை போன்று மீரியபெத்த பகுதியில் 135 குடும்பங்கள் உள்ளன.
ඒ වගේම මේ ප්‍රශ්නේ ඉක්මනින් නිරාකරණය කරගන්න ඕනේ කියලා අපේ කිට්නන් සෙල්වරාජ් සහෝදරයා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීතුමා, ඔබේ ගමේ කෙනා.
அவர்களும் மண் சரிவு அபாய எச்சரிக்கையை எதிர்நோக்கியுள்ளனர். அவர்கள் இங்கு வீட்டு திட்டத்தை ஆரம்பிக்கின்றனர்.
ඉතින් එතුමාටත් විශාල උනන්දුවක් තිබුණා මේවා අපිට දිගින් දිගටම වාර්තා කරපු සෙල්වරාජ් මන්ත්‍රීතුමා.
தமக்கு இல்லை என நினைக்க வேண்டாம். அந்த வேலை திட்டத்தினை இந்த வருடம் ஆரம்பிப்போம்.
ඒ වගේ.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 10:30க்கு நிதியமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. வரவு செலவு திட்ட இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 21ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதம் பிப்ரவரி 27ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளது. வடக்கு கிழக்கில் விளையாட்டுத்துறையை மேம்படுத்த இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அதிக நிதியை ஒதுக்கியுள்ளதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே இன்று கிளிநொச்சியில் தெரிவித்தார்.
ක්‍රීඩාවෙන් මේ ඔබ අප සියලු දෙනාම එකතු වෙලා අපේ රටේ
நாம் அனைவரும் விளையாட்டுத் துறையினூடாக ஒன்றாக முன்னோக்கி செல்ல வேண்டும். ஒழுக்கமாக மக்களை எவ்வாறு உருவாக்குவது என்பது எமது கைகளில் உள்ளது. அந்த நோக்கத்துடன் இந்த வருடம் எனது அமைச்சினூடாக விசேட வரவு செலவு திட்டத்தினூடாக விளையாட்டினை கட்டியெழுப்புவதற்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்காக பாரிய நிதியை ஒதுக்கியுள்ளோம்.
හොඳ මිනිස්සු
நான் எனது அமைச்சினூடாக வடக்கு மாகாணத்தில் விளையாட்டு மைதானங்களை உருவாக்குவதனையே பிரதான வேலையாக கொண்டுள்ளேன். அதற்காகவே இன்றும் நாளையும் பயணிக்கின்றேன். இதுவே நான் எனது அமைச்சினால் முன்னெடுத்த முதலாவது வேலைத்திட்டமாகும்.
පටන් ගත්ත පළවෙනි වැඩේ.
கிளிநொச்சியில் மாணவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வின் பின்னரே விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார் கமகே இந்த கருத்தை தெரிவித்தார்.
இதனிடையே 2025ஆம் ஆண்டில் பாரிய முதலீட்டை நாட்டிற்கு கொண்டு வருவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க கருத்து தெரிவித்தார்.
අපි දැක්ක පහුගිය කාලේ අපේ බලශක්තිය සම්පූර්ණයෙන් පෞද්ගලීකරණය කරගෙන යනවා වගේම මේ පුංචි ආර්ථිකය ඇතුලේ තෙල් බෙදා හරින්න සමාගම් ගොඩක්
கடந்த நாட்களில் எமது எரிசக்தியை முழுமையாக தனியார் மயப்படுத்துவதற்கும் அதேபோன்று சிறிய பொருளாதாரத்திற்குள்ளேயே எண்ணெயை விநியோகிப்பதற்கு அதிகளவான நிறுவனங்கள் வந்தன. அந்த முதலீடுகள் ஊடாக நாட்டிற்கு கொண்டு வரப்படுகின்றமையால் ஏற்படுகின்ற லாபம் என்ன என்பதை மக்கள் அறிந்திருக்கின்றனர். இங்கு யாராவது வருகை தந்து எண்ணெயை சுத்திகரித்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்யும் முதலீடுகளை நாம் விரும்புகின்றோம். அவ்வாறில்லாமல் இங்கு முதலீடு செய்து எமது நாட்டிற்கு எண்ணெயை கொண்டு வந்து விநியோகிக்கின்ற உள்நாட்டு நிறுவனங்கள் போன்று அரச நிறுவனங்களும் உள்ளன.
අපි හිතන්නේ ඒ තරම් කාරීත්වය එච්චරම අවශ්‍යයි.
அதற்கான போட்டித்தன்மை அவ்வளவு அவசியமானது என நான் நினைக்கவில்லை.
තාම රටට අගය එකතු කරන නිෂ්පාදන කර්මාන්තයට ආපු ආයෝජකය කවුරුත් ඉන්නේ නැහැ.
எனவே நாட்டிற்கு பெறுமதி சேர்க்கும் உற்பத்தி துறைக்கு எந்த முதலீட்டாளர்களையும் நாங்கள் இன்னும் பெறவில்லை.
ඉතින් ඒ නිසා අපි විපක්ෂයට කියනවා ඔයගොල්ලෝ කරපු නැති වැඩේ තමයි අපි මේ කරන්න සූදානම් වෙන්නේ.
எனவே அவர்கள் செய்யாததை செய்ய நாங்கள் தயாராகி வருகின்றோம் என்று எதிர்க்கட்சிகளிடம் கூறுகின்றோம்.
රට සූදානම් ආයෝජන වලට ජනාධිපතිතුමා මේ වෙනකොට ඉතාමත් පැහැදිලි දර්ශනයක් ඉදිරිපත් කරමින් ඉන්දියාව, මැද පෙරදිග සහ චීනය කියන රටවල් තුනෙන් ආයෝජකයන් විශේෂයෙන්ම ජපානයේ මේ නවත්තලා තිබ්බ සියලුම ආයෝජන මේ වෙනකොට ආරම්භ කරලා තියෙනවා.
நாட்டின் முதலீடுகள் தொடர்பில் ஜனாதிபதி மிக தெளிவான தொலைநோக்கு பார்வையை முன்வைத்துள்ளார். இந்தியா மத்திய கிழக்கு, சீனா, குறிப்பாக ஜப்பான் ஆகிய 3 நாடுகளிலும் இருந்து முதலீட்டாளர்கள் ஏற்கனவே நிறுத்தப்பட்ட அனைத்து முதலீடுகளையும் தொடங்கியுள்ளனர். எனவே அவற்றை பற்றி உங்களுக்கு கூறுவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ඒවා ඉතාමත් සතුටුයි අපිට කියන්න ලංකාවට දැවැන්ත ආයෝජන ප්‍රමාණයක් 2025 වසරේ වාර්තා කරගන්න පුළුවන් අතීතයට සාපේක්ෂව.
கடந்த காலத்துடன் ஒப்பிடும்போது 2025ஆம் ஆண்டில் இலங்கை மிகப்பெரிய அளவிலான முதலீட்டை பதிவு செய்ய முடியும்.
பயிரிடப்படாத அனைத்து காணிகளிலும் பயிரிடும் தேசிய வேலை திட்டம் இன்று பொல்கஹாவெலவில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. உணவினால் பாதுகாக்கப்பட்டதொரு தேசத்தை உருவாக்குவோம் எனும் துணைப்பொருளில் இந்த திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
பிடியளவு கமநலத்துக்கு தேசிய வேலைத்திட்டம் இன்று பொல்கஹாவல ஹோதெல்ல ஜெயசுந்தராம விகாரையில் விவசாயம் கால்நடை வள அமைச்சர் நாமல் கருணாரத்ன தலைமையில் நடைபெற்றது.
ආහාරයෙන් රට සුරක්ෂිත කිරීමේ ජාතික මෙහෙයුමට එක්වෙන ලෙස.
கமநல அபிவிருத்தி திணைக்களம், விவசாயம், கால்நடை மற்றும் நீர்ப்பாசன அமைச்சும் இணைந்து இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றன. உணவு பாதுகாப்பை உறுதிப்படுத்துதல், உணவு இருப்புகளை பராமரித்தல் மற்றும் உள்ளூர் உணவு நுகர்வு மற்றும் விவசாயம் சார்ந்த ஏற்றுமதிகளை அதிகரித்தல் என்பன இந்த திட்டத்தின் நோக்கங்களாகும். நாடளாவிய ரீதியில் 566 கமநல சேவை நிலையங்களை கேந்திரமாக கொண்டு இன்று இந்த வேலைத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதோடு எதிர்வரும் 23ஆம் தேதி வரை தெளிவூட்டல்கள் நடைபெறவுள்ளன.
අද රට පුරාම ආරම්භ වෙනවා එක මිටක.
இன்று நாடு முழுவதும் பிடியளவு கமநலத்திற்கு தேசிய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படுகின்றது. இந்த கடிதம் அடுத்த சில நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட ஒவ்வொரு வீட்டிற்கும் வழங்கப்படும். அதாவது கணிசமான அளவு பயிரிடப்படாத நிலம் கண்டறியப்பட்டுள்ளது என்பது இதன் மூலமாக புலனாகின்றது. அதாவது அந்த நிலங்கள் அனைத்தையும் விவசாய நிலமாக மாற்றும் திட்டமே இது. இந்த நிலம் ஏன் பயிரிடப்படவில்லை என்பதை நாம் நன்கு அடையாளம் காண்போம். பல்வேறு பிரச்சனைகளால் காணிகள் கைவிடப்பட்டுள்ளன. அந்த சிக்கல்களையும் நாம் அடையாளம் காண்போம். அந்த பிரச்சனைகளுக்கு அதிகபட்ச தீர்வுகளை வழங்க அரசாங்கம் என்ற வகையில் நாம் தலையிடுகின்றோம். பயிரிட்டதன் பின்னர் அறுவடையிலும் சிக்கல் ஏற்படும். அதையும் பாதுகாக்க வேண்டும். அதையும் நாங்கள் முகாமைத்துவம் செய்வோம்.
ඒවත් බේර ගන්න ඕනේ. ඒවත් අපි කළමනාකරණය කරනවා.
நாடு முழுவதும் பெரிய அளவு கமநலத்துக்கு தேசிய வேலைத்திட்டத்தின் மற்றொரு தெளிவூட்டல் நிகழ்வு களுத்துறை நாகொடையில் நடைபெற்றது.
අපි ඔබට වගා කරන්න කියලා නිකන් ඉන්නේ නැහැ.
விவசாயம் செய்யுங்கள் என்று கூறிவிட்டு நாம் அமைதியாக இருக்கப் போவதில்லை. நாங்கள் உங்களுக்கு உரமானியம் வழங்குவோம். சில நேரங்களில் இலவச உரமும் வழங்குகின்றோம். தொழில்நுட்பம் வழங்கப்படுகிறது. இது ஒரு ஆலோசனை சேவையாக கிராமத்துக்கு வழங்கப்படுகிறது. எதிர்காலத்தில் அறுவடை பாதிப்புகளை குறைக்கும் வகையில் திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குளிரூட்டப்பட்ட களஞ்சியங்கள் அமைத்தல் உள்ளிட்ட பல திட்டங்களுக்கு நிதியொதுக்க எதிர்பார்த்துள்ளோம். உற்பத்தி செலவை முடிந்தவரை குறைக்க வேண்டும் என்பதே இதன் இறுதி நம்பிக்கை. உற்பத்தி செலவை குறைக்கவில்லை என்றால் குறைந்த விலையில் உணவு வழங்க முடியாது.
වෙනුත් එක එක දිස්ත්‍රික්කවල.
இதனிடையே பிடியளவு கமநலத்துக்கு தேசிய வேலைத்திட்டம் நாட்டின் பல பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டன.
வவுனியா கோவில்குளம் கமநல சேவை திணைக்களத்தில் பிடியளவு கமநலத்துக்கு எனும் தேசிய வேலை திட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வவுனியா கமநல அபிவிருத்தி உதவி ஆணையாளர் க. விமலரூபன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வினை வவுனியா மேலதிக அரசாங்க அதிபர் தி. திரேஸ்குமார் ஆரம்பித்து வைத்தார்.
கிளிநொச்சி மாவட்டத்தின் பழைய கமநல சேவை நிலையத்திலும் இந்த திட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் பாண்டியன்குளம் கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட பாலைப்பாணியில் பிடியளவு கமநலத்துக்கு எனும் தேசிய வேலை திட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அம்பாறை மாவட்டத்தின் நிந்தவூர் கமநல சேவை மத்திய நிலையத்திலும் இந்த தேசிய வேலை திட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது.
அனைவரையும் விழித்தவனாக அதிகரித்தல் வேண்டும்.
பிடியளவு கமநிலத்துக்கு எனும் தேசிய வேலை திட்டம் திருகோணமலை மாவட்டத்திலும் முன்னெடுக்கப்பட்டது. தோப்பூர், உப்புவெளி, குறிஞ்சாக்கேணி கமநல சேவை பிரிவுகளில் இந்த திட்டம் இன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. பயிரிடப்படாதுள்ள வயல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்களில் மீண்டும் பயிர்ச்செய்கை மேற்கொள்வதனை ஊக்குவிக்கும் நோக்காக இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கிளிநொச்சி மாவட்ட கமக்காரர் அமைப்புகளின் சம்மேளனத்தினர் ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து குற்றச்சாட்டொன்றை முன்வைத்தனர்.
பெரும்பாலான விவசாய நிலங்கள் அழிந்து விவசாயிகள் பெரும் அபாயகரமான ஒரு சூழலில் இருந்து வருகிறார்கள். அப்போது இந்த அழிஞ்ச விவசாயங்களுக்கான விவசாயிகளுடைய இழப்பீடுகளை பெறுவதற்காக காப்புறுதி நிறுவனங்கள் ஊடாக விண்ணப்பித்த போது, அதை கேட்டபோது அதில் அக்கறை செலுத்தவில்லை காப்புறுதி கமநல காப்புறுதி நிறுவனம். பிறகு கமநல சேவை நிலையங்கள் ஊடாக இதற்கான அழிவுகளை எங்களுக்கு பதிவுகளை மேற்கொள்ளுங்கள், இந்த அழிவுகளை எங்கள் விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என விவசாயிகளும் நாங்களுமாக இணைந்து இதுகளை தேடிய போது ஒரு குறிப்பிட்ட விவசாயிகளுடைய பதிவை மாத்திரம் எடுத்துவிட்டு அதையும் சென்று குறிப்பிட்ட விவசாயிகளை பார்த்துவிட்டு இது வெள்ளத்தால் ஏற்படவில்லை, இது நோயினால் ஏற்பட்ட அழிவு, இந்த அழிவை தர முடியாது, எங்களுக்கான சுற்று நிரூபம் இதற்கு வழங்க முடியாது என குறிப்பிட்டிருந்தார்கள். தகவல் அறியும் சட்டத்தின் ஊடாக, தகவல் அறிகின்ற சட்டத்தின் ஊடாக எங்களுடைய விவசாயிக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த இழப்பும் இழைக்கப்பட்டிருக்கிற அநீதி தொடர்பாகவும் நான் கேள்வி கேட்டிருக்கின்றேன். மேலதிகமாக நாங்கள் இந்த மாவட்டத்திலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த அழிவுக்கான நீதியை கோரும் வகையிலே நாங்கள் மாவட்டத்திலே ஏனைய மேற்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கையை செல்ல இருக்கின்றோம்.
ராவண அல்ல வனப்பகுதியில் ஏற்பட்ட தீப்பரவல் இன்று காலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. எனினும் அல்ல வெள்ளவாய மார்க்கத்தில் கற்கள் சரிந்து விழும் அபாயம் காணப்படுவதாக பதுளை மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. ராவண அல்ல வனப்பகுதியில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக மலையுச்சியில் காணப்படும் பாறைகள் உறுதியற்ற தன்மையை எதிர்நோக்கியுள்ளமையே இதற்கான காரணமாகும். பிரபல சுற்றுலா தலமான அல்ல ராக்கை பார்வையிடும் இடத்தை அண்மித்த பகுதியில் கடந்த 13ஆம் தேதி மாலை தீப்பரவல் ஏற்பட்டது. இதனை அடுத்து ராவண அல்ல வனப்பகுதிக்குள் தீ பரவியமையினால் முப்படையினர் வனவிலங்கு மற்றும் வன பாதுகாப்பு திணைக்களங்களின் ஒத்துழைப்புடன் தீ அணைக்கப்பட்டது. கடந்த 2 நாட்களாக காணப்பட்ட தீப்பரவல் கடும் முயற்சிகளின் பின்னர் இன்று காலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் EML Udayakumar தெரிவித்தார். தீப்பரவல் ராவண அல்ல வனப்பகுதிக்கு கடுமையான சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ராவண அல்ல வனப்பகுதிக்கு எவரேனும் தீ வைத்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றது. எமது நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் முக்கிய சுற்றுலா தலமாக விளங்கும் அல்ல பகுதி காடுகளாலும் மலைகளாலும் சூழப்பட்ட கண்கவர் இடமாகும். இங்கு மேற்கொள்ளப்படும் காடழிப்புகள் சுற்றுச்சூழலின் அழகையும் சீர்குலைத்துவிடும். எனவே இந்த பகுதியின் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதில் இங்குள்ள மக்களின் பொருளாதார மேம்பாடும் தங்கியிருக்கின்றது. ஆகவே காடழிப்பிலிருந்து இந்த பகுதியை பாதுகாப்பது நாட்டையும் சுற்றுச்சூழலையும் மாத்திரமின்றி எமது பொருளாதாரத்தை நேசிக்கும் ஒவ்வொருவரினதும் பொறுப்பாகும். சுற்றாடல் சார்ந்த பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை விரைவில் கண்டறிவதற்காக புதிய வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சுற்றாடலை பாதுகாப்பதற்காக பொதுமக்களின் பங்களிப்பை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் இந்த வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக சுற்றாடல் அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய 076 641 2029 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு சுற்றாடல் சார்ந்த பிரச்சினைகளை குறுஞ்செய்திகளாக அனுப்ப முடியும். அவ்வாறு பெற்றுக்கொள்ளப்படும் குறுஞ்செய்திகளை சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு அனுப்பி உடனடி மற்றும் நிலையான தீர்வுகளை வழங்குவதற்கும் அவற்றை தொடர்ச்சியான செயல்முறையினூடாக ஆய்வுகளுக்கு உட்படுத்தவும் எதிர்பார்ப்பதாக சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை காலை 7 மணி முதல் இரவு 7 மணி வரையான காலப்பகுதிக்குள் குறித்த வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக சுற்றாடல் சார்ந்த பிரச்சினைகளை முன்வைக்க முடியும் எனவும் சுற்றாடல் அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. மியன்மாரில் சைபர் குற்ற முகாம்களில் இருந்து விடுவிக்கப்பட்ட 13 இலங்கையர்களை மீட்டுள்ளதாக இலங்கைக்கான மியன்மார் தூதரகம் தெரிவித்துள்ளது. மீட்கப்பட்டவர்கள் பாதுகாப்பான இடத்துக்கு அழைத்துச் செல்ல நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான மியன்மார் தூதரகம் நாம் வினவிய போது தெரிவித்தது. மியன்மாரில் சைபர் குற்ற முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்ட இலங்கையர்களை மீட்பதற்கான நடவடிக்கை இலங்கைக்கான மியன்மார் தூதுவர் உள்ளிட்ட தூதரக அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். அனுராதபுரம் பரசங்கஸ்வெவ கிராம மக்களுக்கான சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் திட்டம் நாளை மக்களிடம் கையளிக்கப்படவுள்ளது. அனுராதபுரம் பரசங்கஸ்வெவ கிராமம் 577 குடும்பங்களை கொண்ட மிகவும் பின்தங்கிய கிராமமாகும். இந்த மக்களின் மிக முக்கியமான பிரச்சினை சுத்தமான குடிநீரின்மையாகும். பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் சிலர் பணம் செலுத்தி குடிநீரை பெற்றுக் கொள்கின்றனர். இன்னும் சிலர் பல கிலோமீட்டர்களுக்கு அப்பால் நடந்து சென்று குடிநீரை பெற்றுக் கொள்கின்றனர். இந்த மக்களின் குடிநீர் பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு வழங்கும் நோக்கில் சுத்தமான குடிநீர் திட்டத்தை நிறுவுவதற்கு கம்மந்த முன்வந்துள்ளது. இதற்கமைய குடிநீர் திட்டம் தற்போது நிறைவு பெற்று நாளை மக்களிடம் கையளிக்கப்படவுள்ளது. இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.